ஸ்ரீமத்வதூலகுலவாரிதி பூர்ணச்சந்திரம் வாதூலவேங்கடகுருத்தமபுத்திரரத்னம் ஸ்ரீசைலதேசிககிருபாப்த சமஸ்தபோதம் ராமானுஜாரிய குருவர்யமஹம் பிரபத்யே. ஸ்ரீவேங்கடாரியதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. kavitharkigasimhaya கல்யாணகுணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. நீலாதுங்கஸ்தனகிரிதடி சுத்தமுத்தோப்திய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ரிதி சதசிரः சித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யா பலாகிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். swamydesigan திருவடிகளே சரணம். சுவாமி மணவாள மாமுனிகள் திருவடிகளே சரணம். மார்கழியின் 22வது பொன்னாளான இன்று 22வது ஸ்தோத்திரத்தையும் 22வது திருப்பாவையும் அனுபவிக்கப் பெறலாம். இந்த இரண்டிலுமே எப்படி எம்பெருமான் கடாட்சிக்கின்றார் அப்படின்றது அழகாக காட்டப்படுகிறது. 22வது திருப்பாவையில் aandaal கண்ணனெம்பெருமானின் திருவடியை அடைந்தாள். திருவடியில் இருந்து கண்ணனெம்பெருமான் எப்படி தனக்கு கடாட்சிக்க வேண்டும், எப்படி பறையினை தர வேண்டும் அப்படின்றத கட்டளையிடுகின்றார். அது ஒரு புறம் இருக்க, இங்கு ஸ்தோத்திரத்திலோ கல்யாண மகோத்சவம் நடந்தேறியது. மாலை மாற்றுதல் அதெல்லாம் நடந்து கல்யாண மகோத்சவம் முடிந்து எல்லா பிராட்டிமாருடன் எம்பெருமான் ஏக ஆசனத்தில் எழுந்தருளியிருக்கார். அப்போ எப்படி இருக்கும் எம்பெருமானுடைய திருமேனி, எப்படி இருந்தது, அவர் எப்படி கடாட்சிக்கின்றார் அப்படிங்கிறத அழகாக இந்த ஸ்தோத்திரத்தில் காட்டப்படுகிறது. எப்படி கல்யாண மகோத்சவம்னாவே எல்லாரும் சந்தோஷமா தானே இருப்பா. சந்தோஷமா இருக்கும்போது கேட்டவர்களுக்கு கேட்டது கிடைச்சிடும் இல்லையா? இப்போ பிராட்டியுடன் சேர்ந்து எம்பெருமான் கல்யாண மகோத்சவத்திலே கல்யாண கோலத்திலே இருக்கின்றார். பிராட்டியுடன் எழுந்தருளி இருக்கிறார் சேர்த்தி உற்சவத்தில். அப்படி இருக்கும்போது கடாட்சத்திற்கு சொல்லவா வேண்டும்? அதனால் தானே ramanujar சேர்த்தி உற்சவத்தில் இருக்கும்போது சரணாகதி அனுஷ்டித்தார். அது மட்டுமா, எப்போதெல்லாம் எம்பெருமானுடன் பிராட்டி இருந்தாலோ அப்போது தவறு செய்தவர்களுக்கும் மன்னிப்பு வழங்கப்பட்டு அவர்களுக்கு கடாட்சம், எம்பெருமானுடைய கடாட்சம் கிடைத்தது. எப்போ எம்பெருமான் தனித்திருந்தாரோ அப்போது தண்டனை தான் வழங்கினார். பாபம் செய்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டது. பிராட்டி இருந்தா என்ன பண்றா? அவ புருஷகாரம் பண்ணி குழந்தை தானே பரவாயில்ல, குழந்தை தானே தப்பு பண்ணிடுது அப்படின்னு சொல்லி எம்பெருமான் சமாபனம் கேட்டு அங்கு எம்பெருமானுடன் நம்மை சேர்த்து வைக்கின்றாள். அப்போ பிராட்டி இருக்கும்போது நம்ம எல்லாருக்கும் பாதுகாப்பு. பிராட்டி எப்பெல்லாம் எம்பெருமானுடன் சேர்ந்திருக்காளோ அப்ப நம்ம எல்லாரும் பாதுகாப்பா இருப்போம்.
அதனால சேர்த்தி உற்சவத்தை கண்டருள்வது, சேர்த்தி உற்சவத்தில் சென்று நாம் எம்பெருமானை சேவிப்பதுன்றது மிகவும் விசேஷமானது. அந்த சேர்த்தி, அதுவும் கல்யாண மகோத்சவத்தில் சேர்த்தி, அதுவும் மாலை மாற்றிய பிறகு aandaal பிராட்டியும் பெரிய பிராட்டியும் அருகே இருக்க எம்பெருமான் நடுவில் நடுநாயகமாய் அமர்ந்திருந்தார். அது எப்படி இருந்தது அவர்களுடைய திருமேனி அப்படிங்கிறத இங்க அழகா swamydesigan காட்டி கொடுக்கிறார். தூர்வாதல பிரதிமயா தவ தேக காந்தியாக கோரோச்சனாருச்சிரயா சருச்சேந்திராயாः ஆசீதனுஜ்ஜித சிகாவனகண்டசோபம் மாங்கல்யதம் பிரணமதா மதுவைரிகாத்திரம். மதுவைரிகாத்திரம், அதாவது மதுன்ற அந்த அசுரன் பிரம்மாவிடமிருந்து வேதத்தை திருடி கொண்டு சென்று விட்டான். அப்போ எம்பெருமான் தான் அந்த வேதத்தை மீட்டு கொண்டு வந்து மதுசூதனனாக இருந்தான். அப்படிப்பட்ட அந்த மதுசூதனன் அவனுடைய திருமேனி எப்படி திகழ்ந்தது, அவனுடைய திருமேனி எப்படி திகழ்ந்தது அப்படிங்கிறத இங்கு காட்டி கொடுக்கிறார். வேதங்களை எம்பெருமான் மீட்டு கொண்டு வந்தார். திராவிட வேதங்கள், வேதம் அனைத்திற்கும் வித்தான திருப்பாவை, அந்த திருப்பாவையை அருளி செய்த aandaal அனைவருமே இங்கு காட்டப்படுகின்றனர். விஸ்வக்சேனரான நம்மாழ்வார் மூலமாக எப்படி திராவிட வேதம் வந்தது, அதேபோல் எம்பெருமான் வேதத்தினை மது என்னும் அசுரனிடமிருந்து மீட்டு கொணர்ந்தார். அப்படிப்பட்ட அந்த மதுசூதனன் அவனுடைய திருமேனி எப்படி இருந்தது? ஏற்கனவே ஆழ்வார்கள் பாடுறத நாம் அனுபவிச்சிருக்கோம். நீலமேனி ஐயோ நிறை கொண்டது என் நெஞ்சினையே அப்படின்னு ஆழ்வார் சாதிச்சிருக்கார். அவனுடைய திருமேனியானது நீல நிறமாக திகழ்ந்தது. அப்படிப்பட்ட அந்த நீல நிறமான எம்பெருமானுடைய திருமேனியின் அருகே ஒரு புறம் aandaal பிராட்டி அமர்ந்திருக்க, மற்றொரு புறம் பெரிய பிராட்டி அமர்ந்திருக்கிறாள். அப்போ எப்படி இருக்கும் காட்சி? ஆஹா, ஆண்டாளோட நிறம் எப்படி இருந்தது? ஆண்டாளுடைய திருமேனியானது தூர்வாதள பிரதிமையா, அருகம்புல்லை போல பசுமையா இருந்ததுதான். துளசி வனத்தில் கண்டெடுக்கப்பட்டவள் அல்லவா? அது இல்லாம பூமி பிராட்டி, பூமியோ பசுமையாக இருக்கும். அந்த மாதிரி பிராட்டியினுடைய திருமேனியானது பசுமையா இருந்ததுதான். இந்த பக்கம் பெரிய பிராட்டி இருக்கா, அவளுடைய திருமேனி எப்படி இருந்தது? கோரோச்சனா ருச்சிரையா இந்திராயா, லக்ஷ்மியான அவளுடைய திருமேனி பொன்னிறமாக கோரோச்சனை போல இருந்தது. ருவாச்ச, இந்த இருவருடைய காந்தி எப்படி இருந்துதான்? அந்த அமர்ந்திருக்கக்கூடிய கோலமானது ஒரு புறம் பசுமை அதனுடைய திருமேனி, ஆண்டாளுடைய திருமேனி, ஒரு புறம் பொன்னிறமான திருமேனியான பிராட்டி, நடுவில் நீல நிறமான எம்பெருமான். இது எப்படி இருந்ததுன்னா, ஒரு மயில் இருக்கு, அந்த மயிலோட கழுத்தை பார்த்தோம்னா அங்கு இந்த மாதிரி தான் ஒரு நீல நிறமான வண்ணத்தில் பசுமையும் பொன்னிறத்தையும் கலந்திருக்கும். அப்படிப்பட்ட அந்த மயிலின் கழுத்தை ஒட்டியதாக அப்படி இருந்துதான் அங்கு காட்சி. நீல நிறம், பசுமை நிறம், பொன்னிறம் மூணும் சேர்ந்து அங்க இருந்தது. அப்படி இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்டா என்ன பண்ணித்தான் எம்பெருமான் பிராட்டியுடன் சேர்ந்திருப்பதே என்ன பிரயோஜனம்? மாங்கல்யதம் ஆசீத், மங்களத்தை அளிப்பதாக இருந்தது. என்ன பண்ணித்து நம்ம எல்லாருக்கும் மங்களம் கொடுக்கணும்னு தான் அவ எல்லாரும் சேர்த்து உற்சவமே கண்டருள்றா. அதனால அங்கு இருக்கு அங்க காட்சியை காணக்கூடிய அனைவருக்கும் மங்களம் அளிப்பதாக இருந்தது. மதுசூதனுடைய திருமேனி, அருகம்பிள்ளை போல இருந்த aandaal உடைய திருமேனி, இந்த பக்கம் பொன்னிறமான லக்ஷ்மி தேவியின் திருமேனி, இது எல்லாம் மயிலினுடைய கழுத்தின் சோபையை விடாமல் வகித்து கொண்டு அடிபணிவக்கூடிய எல்லா அடியவர்களுக்கும் மங்களத்தை அருள்கிறது. பகவானை சேவிப்பவர்கள் என்ன பண்றா, திருமேனியில வந்து மயில் கழுத்து, அந்த மயிலுடைய கழுத்து நிறம் எப்படி இந்த மூன்று நிறங்கள் சேர்ந்து இருக்குமோ அப்படி இருந்துதான் அந்த காட்சி. அவ எல்லாரும் ஏக ஆசனத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய இந்த பாங்கு அந்த மயிலின் மூன்று நிறங்கள் சேர்ந்த கழுத்து பகுதி மாதிரி இருந்தது அப்படிங்கிறத இங்கு அனுபவிக்க பெறுகின்றோம். விவாகம் நடந்த உடனே என்ன பண்ணுவா, எல்லாரும் வாழ்த்துவா. என்ன பண்ணுவா, நிறைய பிள்ளைகளை பெற்றுக்கொள்வாய் அப்படின்னு. இங்கே எப்படி இருந்துதான் எல்லா பிள்ளைகளும் அவருடைய எம்பெருமானுடைய பிராட்டியுடைய பிள்ளைகள், பௌத்திரர்கள், பிரபௌத்திரர்கள் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து இருந்து அங்கு கல்யாண மகோத்சவத்துல இருந்தாலும். யார் அந்த பௌத்திர பௌத்திரர்கள்? பிரம்மா, ருத்ரன், ருத்ரனுடைய அடுத்த அவனுடைய பிள்ளைகள் அப்படின்னு அனைவரும் அங்கு இருந்தார்கள் அப்படிங்கிறதையும் இங்கு அனுபவிக்க பெறுகின்றோம். ஆழ்வார்களின் பாசுரத்தில் இந்த காட்சிகளை பார்க்கும்போது எப்படி இருந்தான், சமஸ்த ஜெகதாம் பிதுகு, உலகுக்கெல்லாம் தனியப்பனான உலகுக்கோர் தனியப்பன், அப்படிப்பட்ட அவன் எப்படி இருந்தான் என்றால் பிரம்ம ருத்ராதிகளை தம் புத்திர பௌத்திரர்களாக திருமேனியிலே கொண்டிருப்பதாக இருந்தது இந்த காட்சி. எப்படின்னா, புறமரு மூன்றரி தமரர்க்கம் அறிவியந்து அயன் அரண் என்னும் உலகழித்தவன் சடையானை பாகத்து வைத்தான் தன் பாதம் பணிந்தேனேன்னு ஆழ்வார் சொல்ற மாதிரி முனியே நான்முகனே முக்கண்ணப்பா அப்படின்னு பாடி இருக்கிறதுக்கு ஏத்த மாதிரியும் இந்த காட்சி எல்லாரும் அங்க புத்திர பௌத்திரர்கள் எல்லாரும் சேர்ந்து என் தன்னுடைய இந்த உலோகத்தினுடைய தகப்பனான எம்பெருமானுடைய விவாகம், லோக பிராட்டி லோகத்தினுடைய தாய் அவளுடைய விவாகம், அப்படிப்பட்ட அந்த விவாகத்தை எல்லாரும் புத்திர பௌத்திரர்கள்லாம் சேர்ந்து அவர்களுடைய கடாட்சம் கிடைக்கிற மாதிரி எப்படிப்பட்ட காட்சியாக இருந்தது இது அப்படின்றதையும் நாம் காணப்பெறுகின்றோம்.
திருப்பாவையின் 22வது பாசுரம். இந்த பாசுரத்தில் சரணாகதி, அந்த சரணாகதி அடைய என்ன தடையா இருக்கு, இந்த சரணாகதி அடைஞ்சதுக்கு அப்புறம் எம்பெருமான் நமக்கு சொல்லுவாரா, அதாவது கட்டளை இடுவாரா, அல்லது அடியவர்கள் எம்பெருமானுக்கு கட்டளையிட வேண்டுமா அப்படிங்கிறத இந்த பாசுரத்தில் aandaal அழகாக நமக்கு காட்டி கொடுக்கிறாள். என்ன பாசுரம்? அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிற்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம், கிண்கிணிவாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ, திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபமிழிந்தேலோ ரம்பாவாய். இந்த காட்சி எப்படி இருக்கான்? கண்ணனம்பெருமான் கட்டிலில் இருக்கின்றார். aandaal 5 லட்சம் பெண்கள், நப்பின்னை பிராட்டியும் கூடவே இருக்கா. இவ எல்லாம் உள்ள வந்தாச்சு. அவ எல்லாம் எங்க இருக்கான்னா பெருமானுடைய திருவடி பக்கம் அவன் உக்காண்டிருக்கா. அப்போ எம்பெருமான் உள்ள படுத்துட்டு இருக்கார், உறங்குவான் போல் யோகு செய்த எம்பெருமான். இவ என்ன சொல்றா? அந்த ஆயர்குல தலைவி என்ன சொல்றான்னா, நீதான் எனக்கு புகழ், வேற யாருமே புகழ் கிடையாது அப்படின்னு சரணாகதி பண்றா. அப்போ என்ன கேக்குறான்னா, கண்ணை திருக்கண்ணை மலர்ந்து அருள வேண்டும். என்ன பண்ணோம் நீங்க? உறங்காமல் யோகு செய்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுக்கு கடாட்சத்தை எப்படி பண்ணலாம் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமானே, நீங்கள் உங்களுடைய மலர் கண்களை திறந்து எங்களுக்கு கடாட்சிக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த பாசுரத்தில் அழகா நமக்கு காட்டுகின்றாள் aandaal. நம்மை எம்பெருமானிடம் சேர்க்காமல் பிரித்து வைத்திருப்பது அல்லது எம்பெருமானிடம் நாம் அடைவதற்கு பெரும் தடையாக இருப்பது எதுனா அகங்காரம். நான் என்ற அந்த அகங்காரம் தான் நம்மளை எம்பெருமானுடன் அடைய விடாமல் தடுக்கின்றது. அந்த அகங்காரத்தை எப்படி ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த பாசுரத்துல பிராட்டி நமக்கு காட்டி கொடுக்கிறார். ஒரு தடவை பராசர பட்டரை பார்த்து நஞ்சீயர் கேட்டாராம், சுவாமி நமக்கு முக்தி உண்டா அப்படின்னு கேட்டாராம். கண்டிப்பா உண்டு சுவாமி. எனக்கு முக்தி உண்டா அப்படின்னு கேட்டார். உமக்கும் உண்டு அப்படின்ட்டார். நமக்கெல்லாம் இந்த பிறவியிலே முக்தி உண்டு அப்படின்னு சொல்றீங்க, அப்போ பிரம்மாவுக்கு எப்போ முக்தி கிடைக்கும் அப்படின்னு கேட்டார். சுவாமி அதாவது நமக்கு எப்போ முக்தி கிடைக்கும்னு கேட்டது சரி, ஆனா பிரம்மாவுக்கு எப்போ முக்தி கிடைச்சா நமக்கு என்ன? ஆனா பட்டர் சொன்னாராம், பிரம்மாவுக்கு வந்து இன்னும் நூத்துக்கணக்கான வருஷம் நூத்துக்கணக்கான பிறவிலாம் எடுத்தாதான் அதுக்கப்புறம் தான் அவருக்கு வந்து முக்தி கிடைக்கும் அப்படின்னார்.
இதுல என்ன இருந்திருக்குன்னா, அந்த அகங்காரம் எப்படி வந்து இருக்கிறது? ஏன்னா அவர் உயர் பதவியில் இருக்கார். அந்த உயர் பதவியில் உள்ளேன் பிரம்மான்றவர் என்ன உயர் பதவி, அவர் தான் படைக்கக்கூடிய தொழிலை பண்ணி கொண்டிருக்கிறார். அதனால அவர் உயர் பதவியில் இருக்கிறதுனால அவருக்கு அகங்காரம் அப்படிங்கிறது இருக்கும். அது அழிய பெற்றால்தான் என்ன கிடைக்கும்? முக்தி கிடைக்கும். அதனால அவருக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். நம்ம ஏற்கனவே கீழே தான் இருக்கோம். நான் அடியேன், நான் ஒன்றுமில்லாதவன் அப்படின்னு சொல்றது நமக்கு என்ன எளிமை. ஆனா உயரத்துல இருக்கவாளுக்கு அந்த அவ்வளவு சுலபமா சௌலபியமா நான் எனக்கு எதுவும் இல்லாதவன் நீதான் எல்லாம் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனாலதான் பிரம்மாவிற்கு வந்து கிடைக்கிறதுக்கு பலகாலம் ஆகும், நமக்கு எளிமையாக கிடைத்துவிடும் அப்படிங்கிற அழகான கருத்தை வந்து பட்டர் சாதிச்சார் அப்படிங்கிறத நம்மால பார்க்க முடியாது. இந்த பாசுரத்துல அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து சங்கமிருப்பார் போல் நின் பள்ளிற்கட்டிற்கீழே என்ன பண்ணோம் நம்ம? நாங்க வந்து உன்னுடைய பள்ளிக்கட்டிற்கீழே வந்துட்டோம், வந்து தலை பெய்தோம். நாங்க எங்க இருக்கோம்னா வந்து தலை பெய்தோம். எங்க வந்து தலை பெய்தோம்? உன்னுடைய கட்டிற்கு கீழே வந்து தலை பெய்தோம். எப்படி தலை பெய்தோம்? பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் கூட்டமா வந்து நாங்க வந்து அங்க உன்னுடைய கட்டிலுள்ளே உக்காண்டிருக்கோம், உன்னுடைய காலடியில் இருக்கோம். அப்புறம் எப்படி வந்திருக்கோம்? பங்கமாய் வந்து, எது பங்கமாய்? எங்களுடைய அந்த அகங்காரம், அந்த பங்கம் ஒழிய வந்து அபிமானம்ன்ற அந்த அகங்காரம்ன்ற அந்த அகங்காரம் ஒழிந்து அதை பங்கப்படுத்தி வந்து உன் பள்ளி கட்டினுடைய கீழே சங்கமாக கூட்டமாக வந்துள்ளோம். எப்படி எங்களுடைய அங்க அகங்காரம் ஒழிந்ததுன்னா, அங்கன்மா ஞாலத்தரசர், அந்த அரசர்களுக்கெல்லாம் இருந்த அந்த அகங்காரம், அந்த அகங்காரத்தினால் அவர்களுக்கு நல்லது எப்படியெல்லாம் அந்த அகங்காரத்தை ஒழித்து அவர்கள் உன்னுடைய திருவடியில் புகுந்தார்களோ, சரணாகதி அனுஷ்டித்தார்களோ, அந்த மாதிரி எங்கள் அகங்காரம்லாம் எதுவுமே இல்லை, எதுவும் இல்லாம நீ மட்டும்தான் எனக்கு பொருள், நீயே எனக்கு கதி அப்படின்னு உன்னுடைய பள்ளிக்கட்டிற்கீழே வந்து நாங்கள் தலை பெய்தோம் அப்படிங்கிறது இங்கு காட்டப்படுறது. இந்த வாக்கியங்களில் மகாபாரதத்துல கண்ணனெம்பெருமானுடைய ஆதரவு யாருக்குன்னு கேட்க துரியோதனனும் அர்ஜுனனும் வர, துரியோதனன் தலைப்பக்கத்தில் அமர்ந்திருந்தான். அர்ஜுனனோ திருவடி சம்பந்தமாக திருவடி பக்கத்தில் அமர்ந்திருக்க, எம்பெருமான் அர்ஜுனனை முதலில் கடாட்சித்தார். அப்போ யாரு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது துரியோதனனுக்கு அந்த அகங்காரம் ஒழியவில்லை. அதனால என்ன பண்ணார்? என்ன வேணும்னு கேட்கும்போது அவன் மனசுலயே நினைச்சிட்டு இருந்தான். அர்ஜுனனை வந்து முதல்ல கடாட்சித்துட்டார்.
என்ன வேணும்னு கேட்கிறார். ஒண்ணு வந்து ஆயுதம் இல்லாமல் நான் வேண்டுமா, என்னுடைய அனைத்து படைகள் நாராயண படைகள் வேண்டுமா அப்படின்னு கேட்கும்போது அர்ஜுனன் என்ன, அவனுக்கு அகங்காரம்லாம் எதுவும் இல்லை, பெருமாள் மட்டும்தான், பெருமாள் இருந்தா போதும் அப்படின்றதுக்காக எனக்கு படையெல்லாம் வேண்டாம், நீங்க மட்டும் நிராயுத எதுவுமே ஆயுதங்கள் எடுக்காம கூட இருந்தாவே போதும் அப்படின்னா. ஏன்னா எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணன், எங்கெல்லாம் கிருஷ்ணன் இருக்கானோ அங்க வெற்றி தான் நிச்சயம். அதனால அர்ஜுனன் அழகாக கேட்டான், எம்பெருமானே நீ மட்டும் போதும், எனக்கு எந்தவித படைகளும் வேண்டான்னா. அப்பதான் அகங்காரத்துல இருந்த அது துரியோதனன், ஆமா ஆமா நல்லதா போச்சு, அவன் அதுக்கு முன்ன வேண்டின்னு இருந்தானா, அர்ஜுனன் என்ன கேட்டுருவானோ படைகளை கேட்டுருவானோ அப்படின்றதுக்காக அவன் கேட்கக்கூடாது கேட்கக்கூடாதுன்னு வேண்டின்னு இருந்தானா. அப்போ அர்ஜுனன் எப்போது எம்பெருமான் மட்டுமே போதும்னு அவனுக்கு பெருமூச்சு வந்துதான். அந்த அகங்காரம், படைகள் இருந்தால் நாம் வென்று விடலாம் அப்படின்ற அந்த அகங்காரம், அர்ஜுனன் அகங்காரம் ஒழியப்பட்டு திருவடியில் வந்து அமர்ந்து கேட்டான். அந்த மாதிரி தான் நாங்க உன்னுடைய திருவடியில் அமர்ந்து இப்போது பிரார்த்திக்கின்றோம் அப்படிங்கிறது இங்கு aandaal கேட்கின்றாள். வந்து தலை பெய்தோம், எப்படி வந்தீங்கோ அப்படின்னு எம்பெருமான் கேட்கிறான். வந்து தலை பெய்தோம், எப்படி உள்ள வந்தீங்க நீங்க அப்படின்னா, ஒரு பிராட்டி நப்பின்னை பிராட்டி அவளை முன்னிட்டு கொண்டுதான் வந்தோம் அப்படின்றத அங்கு aandaal ஆயர்குல தலைவி சொன்னாலாம். ஏன்னா பிராட்டி சம்பந்தம் இல்லாமல், பிராட்டியை முன்னிடாமல் நான் எம்பெருமானிடம் சென்றால் எதுவுமே கிடைக்காது, பிராட்டி சம்பந்தத்தோடு தான் செல்ல வேண்டும் அப்படிங்கிறதையும் இந்த பாசுரத்துல அழகா காட்டுறா. கண்ணன் எம்பெருமான் இப்போது ஒரு அரகுர தூக்கத்துல இருக்க மாதிரி இருந்துட்டா, சரி என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு கேட்கிறா. அப்ப கேட்கும்போது aandaal சொல்றா, விழியாவோ, எங்க கண்ணை திறந்து பார்க்க மாட்டியா கண்ணா அப்படின்னு கேட்கிறா. எம்மேல் விழியாவோ, எங்களை பார்த்து கேட்க மாட்டே, கண்ணை திறக்க மாட்டியா, எங்களை பார்க்க மாட்டியா அப்படின்னு கேட்கிறா. அதுவும் என்ன, சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ, நீ பாட்டுல எப்படி இந்த மாதிரி காலத்துல திடீர்னு மொத்த மழையும் கொட்டினா என்ன ஆகும், மழை மொத்தத்தையும் கொட்டிடுத்துனா அந்த இடத்துல மழை வேணும் நமக்கு. ஆனா அதே எல்லா மழையும் ஒரே நாள்லயோ ஒரு ரெண்டு நாள்லயோ மொத்தமா இப்ப கொட்டுறது இல்லையா, அந்த மாதிரி கொட்டிடுத்துனா என்ன ஆகும், எல்லாம் அழிவுதான் வருமே வழிய மழையினால் பிரயோஜனம் இல்லை. அதே மழை மாதம் மும்மாறி பெய்ததுன்னா அவ்வளவு அழகா இருக்கும். அந்த மாதிரி நீ என்ன பண்ணு, உன்னுடைய கடாட்சத்தை எங்க மேல வந்து தொட்டு, ஆனா எப்படி சிறு சிறிதே கொஞ்சம் கொஞ்சமா எங்க தாங்கக்கூடிய அளவு. ஒருத்தர் கேட்டாராம், திருமலையில எம்பெருமான் ஏன் ஸ்ரீனிவாசர் திருமனை வந்து கண்ணை மறைக்கிற மாதிரி வச்சுட்டு இருக்கார் அப்படின்னு. அதற்கு சொன்னார்களாம், எதற்காகனா அவர் கண்ணை திறந்து பார்த்தாருன்னா அவருடைய கடாட்சம் எக்கச்சக்கமா கொட்டிடும், அதை நம்மால தாங்க கூட முடியாது, அந்த அளவுக்கு அருள் பாலிக்கக்கூடியவர். அதனால சிறு சிறிதே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா, அவர் கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கறது நிறையவா இருக்கு நமக்கு. அந்த கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கட்டோன்றது தான் அந்த திருமணை வச்சு கண்ணு கொஞ்சம் மறைஞ்சிருக்கு அப்படின்னு வாழும். அந்த மாதிரி என்ன பண்ணும்? எம்மேல் விழியாவோ, எங்க மேல கடாட்சம் பண்ணு. எப்படி? உன்னுடைய கண்ணை திறந்து எம்மேல் கடாட்சம் பண்ணு. சிறு சிறிதே, சின்ன சின்னதா கொஞ்சம் கொஞ்சமா திறந்து நாங்க தாங்கக்கூடிய அளவுக்கு கடாட்சம் பண்ணு. எப்படிப்பட்ட கண் உன்னோடது? செங்கன் சிரிச்சிறிதே, நீ கோப பார்வை எதனா பாத்திர போற. செங்கன் எங்களுடைய அருட்பார்வை, உன்னுடைய செம்மை நிறமான கண்ணை திறந்து அருட்பார்வையை எங்கள் மீது புகுத்து. எப்படி இருக்கக்கூடிய செங்கன்? தாமரை பூ போலே செங்கன் சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோ, தாமரை மலர் மாதிரி இருக்கக்கூடிய தாமரை எப்படி இருந்துதான், அதுவும் அந்த தாமரை காத்தால் அலறது, அந்த மாதிரி மலரப்போகின்ற அந்த தாமரை போல செங்கன் செம்மை நிறமான சிரிச்சிறிதே உன்னுடைய கண்களை திருக்கண்களை கொண்டு சிரிச்சிறிதே திறந்து எம்மேல் எங்கள் மேல் விழியாவோ, எங்களை பார்த்து கடாட்சம் பண்ணு. எப்படிப்பட்டது அந்த தாமரைப்பூ? கிண்கிணி வாய் செய்த இந்த சதங்கையெல்லாம் இருக்கும். அந்த சதங்கையில பார்த்தோம்னா பாதி திறந்திருக்கும், உள்ள இருக்கக்கூடிய அந்த மணி தெரியும், ஆனா மணி வெளியில வராது. அந்த மாதிரி எப்படி கடாட்சிக்கணும்னா, நீ பாதி கண் திறந்து தான் பார்த்தா போறோம். அந்த பாதி கண் எப்படி சதங்கையில அந்த மணிகள் வெளியில வராத மாதிரி இருக்கக்கூடிய கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சிரிச்சிறிதே எம்மேல், அப்படிப்பட்ட திருப்பார்வை கொண்டு எங்கள் மேல் கடாட்சி தருள வேணும் அப்படின்னு கேட்கிறா. திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல். என்ன பண்ணும்? ஒரே நேரத்துல அதாவது சூரியன் சந்திரன் ரெண்டுமே இருக்கும், எழுந்தா மாதிரி இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு பார்வை வேணும். ஏன் அந்த மாதிரியான பார்வை வேணும்? எம்பெருமானுடைய பார்வையானது வெறும் சூரியனை மாதிரியே இருந்தா என்ன ஆகும்? எல்லாரையும் சுட்டெரிச்சிடும். சுட்டெரிச்சுன்னு அதாவது அசுரர்களையும் அரக்கர்களையும் எரிக்கணும். அதுக்காக தான் சூரிய பார்வை வேணும். இந்த பக்கம் குளிர்ந்த பார்வை, சந்திரன் மாதிரி குளிர்ந்த பார்வை அடியவர்களை கடாட்சிக்க வேண்டும். அது ரெண்டும் சேர்ந்தா மாதிரி திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அப்படிப்பட்ட உன்னுடைய தாமரை கண்களை கொண்டு அந்த கிண்கிணி சதங்கை போன்ற அந்த சதங்கையில் பாதி திறக்கிறது, அப்படிப்பட்ட ஒரு திருக்கண்களை கொண்டு எங்கள் மேல் கடாட்சி தருள வேணும். இந்த இடத்துல திங்களும் ஆதித்யனும் எப்படி நரசிம்மர் அவதாரம் பண்ணும்போது ஒரு பக்கம் அந்த வதம் பண்றார் அசுரனை, இந்த பக்கம் நரசிம்மன் தன்னுடைய பக்தனான அடியவனான பிரகல்லாதனுக்கு அருட்பார்வை கொடுக்கின்றார். ஒரே நரசிம்மர் தான் ஒரே நேரத்துல அடியவர்களுக்கு அருள் பாலிக்கின்றார், கொடியவர்களை அழிக்கின்றார். அந்த மாதிரி திங்களும் ஆதித்யனும் அவருடைய முகமே எப்படி இருந்தது? முதல் பாசுரத்துல சேவிச்சோம் இல்லையா? அதாவது சந்திர சூரியன் ரெண்டுத்தையும் கலந்தாற் போல் இருக்கக்கூடிய திருமுகமாக இருந்தது எம்பெருமானுடைய முகம், திருமுகம். அப்படிப்பட்ட அங்கண் இரண்டும் உங்களுடைய அந்த திருக்கண்கள் இரண்டையும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியல், எங்க மேல நீங்க வந்து கடாட்சி தருள்னால் என்ன ஆகும்னா எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோ ரம்பாவாய். எங்கள் மேல் இருக்கக்கூடிய சாபம் என்ன சாபம்? உன்னை பிரிந்து நாங்கள் பிரிவுல இருக்கோம் இல்லையா, அப்படிப்பட்ட சாபம் அது இழிந்து விடும், போய்விடும். அதாவது இங்க பார்க்க வேண்டியது என்னன்னா, அதாவது செய்யக்கூடிய பாவங்களுக்கு பிராயச்சித்தம் உண்டு, எல்லாம் உண்டு.
பிராயச்சித்தம் பாபத்திற்கு வந்து நாம எது பெருமாளுடைய கடாட்சம் இருக்கு சரி பண்ணிடலாம். ஆனா சாபம் அனுபவித்தே ஆக வேண்டும். ஆனா எம்பெருமானுடைய பார்வை கடாட்சம் இருந்தா அந்த சாபம் கூட எம்பெருமானுடைய கடாட்சத்தினால் ஒழிந்து ஓடிவிடும். இங்க கேட்கக்கூடிய சாபம் என்ன? பிரிந்து கண்ணன் எம்பெருமானை பிரிந்து இருக்கும். அதனால நீ உன்னுடைய திருக்கண்கள் இரண்டையும் திறந்து கடாட்சித்தருளி அந்த சாபம் பிரிந்திருக்கக்கூடிய பிரிகை என்னும் சாபத்தினை நீ போக்கி அருள வேணும் அப்படின்னு இங்கு aandaal பிரார்த்திக்கிறாள். எவ்வளவு அழகாக தன்னுடைய சரணாகதியை அனுஷ்டிக்க பண்ணி அடுத்ததா இதுக்கப்புறம் என்ன பண்ண போறான்? கட்டளை இட போறான். நீங்க எங்க திருவடியில தானே இருக்கீங்க, சரி சொல்லுங்க நான் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு கேட்கிறான். சரணாகதி அனுஷ்டிக்கிற வரைக்கும் தான் நாம வந்து பெருமானை அடைய வேண்டும். ஆனா எப்ப சரணாகதின்றது ஒண்ணு ஆயிடுத்தோ, எம்பெருமானுடைய திருவடியில் நாம் சரணடைந்து விட்டோமோ, அப்போ எம்பெருமான் நமக்காக பணி செய்ய சேவகனை போல தயாரா இருக்கார். அதனால்தான் aandaal போய் திருவடியில நாங்க வந்திருக்கோம் அப்படின்னு ஒண்ணு என்ன பண்ணணும் கட்டளையிடு அப்படின்னு கேட்கிறார். அதுக்கப்புறம் தான் aandaal சொல்றா, உன்னுடைய திருக்கண்களை திறந்து எம்மேல் கடாட்சி தருளி எங்களுடைய சாபத்தினை போக்கு அப்படின்னு கேட்ட அழகான அற்புதமான நமக்கு வாழ்க்கை தத்துவத்தினை விளக்கக்கூடிய ஒரு பாசுரமாக இன்றைய பாசுரம் அமைந்தது. அங்கு ஸ்தோத்திரத்திலும் அழகாக இங்கு சேர்த்தி உற்சவத்தினை நாம் அனுபவிக்க பெற்றோம். நாளை 23வது பாசுரத்தில் மீண்டும் அனுபவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். swamydesigan திருவடிகளே சரணம். சுவாமி மணவாள மாமுனிகள் திருவடிகளே சரணம்.